அன்பிற்கினிய தமிழக மறைக்கல்வி பணிக்குழுவின் செயலர் தந்தை கருத்துரையாளர் அருள்பணி ஆன்லின் அவர்களே, நம்முடைய மறைமாவட்ட மறைக்கல்வி ஒருங்கிணைப்பாளர் தந்தை, நம்முடைய கத்தோலிக்க பள்ளிகளின் மேலாளர் தந்தை அருள்பணி கிரகரிராஜன் அவர்களே, அன்பார்ந்த சேலம் மறைமாவட்டத்தின் நம்பிக்கை தூண்களாக இருக்கின்ற மறைக்கல்வி ஆசிரிய பெருமக்களே, உங்களை எல்லாரையும் பார்ப்பதற்கு எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. மறைக்கல்வி கற்றுக் கொடுப்பதற்கு யாரும் உங்களுக்கு ஊதியம் வழங்குவதில்லை. அந்த ஊதியம் கடவுளிடமிருந்து தான் வருகிறது. எனக்கு பிடித்த ஒரு பகுதி தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம் 2ஆம் அதிகாரம். பவுல் தன்னுடைய பணியை நினைத்து பார்க்கிறார், தெசலோனிக்காவில் ஆற்றிய பணியை. அப்போதுதான் அவர் சொல்லுகிறார், போதனை என்னும் போர்வையில் நாங்கள் பொருள் பறிக்க பார்க்கவில்லை என்று சொல்லுகிறார். பல முறை பவுல் எழுதும்போது, நான் என்னுடைய உரிமையை பல்வேறு நிலைகளிலே மற்ற திருத்தூதர்களைப் போல சீடர்களைப் போல நிலைநாட்டி இருக்க முடியும், ஆனால் அல்லும் பகலும் அயராமல் உழைத்து கொண்டே உங்களிடமிருந்து எதுவுமே கேட்காமல் நான் நற்செய்தி அறிவித்தேன். என்னுடைய பிழைப்புக்காக நான் நற்செய்தியை அறிவிக்கவில்லை, என்னுடைய பிழைப்புக்காக நான் உழைத்தேன். டென்ட் மேக்கர், கூடாரம் செய்தேன். இருந்தாலும் நான் ஆதாயமின்றி ஊதியமின்றி நற்செய்தி அறிவித்தேன் என்று சொல்லுகிறார். அந்த பவுல் தான் எல்லா மறைக்கல்வி ஆசிரியர்களுக்கும் மிகச்சிறந்த பாடம். ஆண்டவரிடமிருந்து வரும் நம்முடைய ஊதியம். நான் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் பல முறை மறைக்கல்வி ஆசிரியர்களுக்கு உற்சாகம் ஊட்டியிருக்கிறார். அவர் சொன்ன சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டு நானும் நிறைவு காண விரும்புகிறேன். நம்முடைய திருத்தந்தை சொன்னார், ஒவ்வொரு மறைக்கல்வி ஆசிரியரும் first and foremost must encounter Jesus, abide with the Lord.
மறைக்கல்வி கற்றுக் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம ஜெபிக்கணும். பின்னாடியே நம்ம அந்த பிள்ளைகளுக்காக, அவர்கள் குடும்பங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். முக்கியமாக திருத்தந்தை சொல்றார் யோவான் 15, என்னில் நிலைத்திருங்கள், கிளையானது அந்த கொடியோடு இணைந்திருந்தால் அன்றி பலன் தர முடியாது. என்னை பிரிந்து உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. முதல் அழைப்பு பிரியமான ஆசிரியர்களே, we should abide in the Lord. ஆண்டவரில் நிலைத்திருக்க வேண்டும். அதிகமாக ஜெபிக்க வேண்டும். மறைக்கல்வி ஆசிரியர்கள் ஜெபிப்பதை, குருக்கள் ஜெபிப்பதை பிள்ளைகள் பார்க்க வேண்டும். அதுதான் மிகப்பெரிய மறைக்கல்வி போதனை. Abide in the Lord, திருத்தந்தை சொல்கிறார். Encounter the Lord first. Encounter him in his word, in prayer, ஜெபத்தில், அவருடைய வார்த்தையில், புனிதமிகு நற்கருணையில், திருப்பலியில் பங்கெடுப்பதில், நற்கருணை ஆண்டவரை ஆராதிப்பதில், இன்னும் பல்வேறு நிலைகள் இருக்கின்றன. Encounter the Lord. Today I tell you, all the catechists of Salem Diocese, எல்லாருக்கும் நான் சொல்லுகிறேன், ஆண்டவரில் நிலைத்திருங்கள். திருத்தந்தை பிரான்சிஸ் அதைத்தான் முதலிலே வலியுறுத்துகிறார். பிறகு இரண்டாவது செய்தி நம்முடைய திருத்தந்தை சொல்லுகிறார், Do not be afraid to go out and encounter the people in the outskirts. வெளியே சென்று, ஓரத்திற்கு சென்று மக்களை சந்திக்க பயப்படாதீர்கள், தாராளமாயிருங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவரில் நிலைத்திருப்பது அயலாரை நோக்கி பயணம் செய்வது, அவர்களிடம் போவது. எல்லா அருள்பணியாளர்களுக்கும் திருத்தந்தை சொல்வது, Go to the periphery, know the smell of the sheep. குருக்களுக்கு சொல்கிறார், ஓரத்துக்கு போங்கள், மந்தையினுடைய வாடையை தெரிந்து கொள்ளுங்கள் என்றால் அவ்வளவு நெருக்கமாக மக்களோடு இருங்கள். அதேதான் திருத்தந்தை மறைக்கல்வி ஆசிரியர்களுக்கும் சொல்லுகிறார். போங்கள், பிள்ளைகளிடம் போங்கள், அவர்கள் பேச மாட்டார்கள், அவர்களிடம் பேசுங்கள், அவருடைய பிரச்சனைகளை தெரிந்து கொள்ளுங்கள். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இரண்டும் சிஸ்டாலிக் டயஸ்டாலிக் அப்படின்றாங்களாம். இந்த இதில் ஹார்ட் இன்னும் அடிக்குது, எனக்கு அதெல்லாம் சரியா புரியல. திருத்தந்தை இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஆண்டவரோடு இருப்பது ஒரு பக்கம் அடிப்பது, இன்னொரு பக்கம் மற்றவர்களிடம் சென்று சேர்ந்து அவர்களோடு பழகுவது இன்னொரு பக்கம் அடிப்பதாம். பாருங்கள், இவை இரண்டும் இருக்க வேண்டும்.
திருத்தந்தை நம்மிடமிருந்து மிகவும் கேட்டுக்கொள்வது பாருங்க, இவை இரண்டுமே இருக்க வேண்டும். மூன்றாவது திருத்தந்தை சொன்னார், கேட்டகிஸ்ட் எல்லாருக்கும், if you are not creative you are dead. ஒவ்வொரு மறைக்கல்வி ஆசிரியரும் கிரியேட்டிவா, புதுமையாக, நவீனமாக அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். கிரியேட்டிவிட்டி. நான் போப்பு வந்து இப்படி சொல்லுவார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. கிரியேட்டிவா அந்த காலத்தில் சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி எல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. உதாரணமா திருமண மறைக்கல்வி அப்படின்னு சொல்லி சில பங்குகள்ல இருக்கு. போய் முதல்ல அவங்க என்னதான் சொல்லி கொடுக்குறாங்கன்னு பார்த்தா, மனப்பாடம் பண்ணியா விசுவாச பிரமாணத்தை அப்படின்னு, அதுவும் பழைய தமிழ் புரியாதது. அது மட்டும்தான் நான் திருமண மறைக்கல்வி நான் நினைக்கிறது. ஏன் ஃபாதர் ஓலை எழுத மாட்டீங்க? அவனுக்கு மந்திரம் தெரியல, அதனால ஓலை எழுத மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மந்திரம் தெரியணும், உண்மைதான். தெரியலன்னா சொல்ல சொல்ல திருப்பி சொல்லலாம், உண்மைதான். இவற்றை மனப்பாடம் பண்ணுவதை விட அவற்றின் அர்த்தம் தெரிந்திருக்க வேண்டுமே. கிறிஸ்தவ திருமணத்தின் முக்கியமான பண்புகள் தெரிந்திருக்க வேண்டுமே. பிளவுபடாதது, பிரிக்க முடியாதது, ஒருமைத்தன்மை, பிளவுபடாத்தன்மை, வாழ்நாளெல்லாம் ஒன்றாயிருக்கிற தன்மை, திருமணத்தின் நோக்கங்கள் தெரிந்திருக்க வேண்டுமே. ஒன்றாக வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுக்க வேண்டுமே. இதையெல்லாம் விட்டுட்டு மந்திரம் மனப்பாடம் பண்ணல, அதுதான் சில பேருக்கு ஒரே தலைவலியா இருக்கு. மந்திரம் மனப்பாடம் பண்ணலையா பாருங்க, ஜெபம் மனப்பாடம், அது முக்கியம்தான். ஜெபம் முக்கியம், இல்லை என்று சொல்லவில்லை. அதை தாண்டி ஆண்டவரை பற்றி கொண்டிருக்க அவர்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும், புதுமையாக கற்றுக் கொடுக்க வேண்டும், கிரியேட்டிவிட்டி. கடைசியா நம்முடைய திருத்தந்தை சொன்னார், என்ன கஷ்டமா இருக்கு, ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா அன்னைக்கும் உயிர் எடுக்கிறாங்களே, ஞாயிற்றுக்கிழமை தான் இருக்கு, துணி துவைக்கணும், அங்கே போகணும், இங்கே போகணும், ஷாப்பிங் போகணும், சொந்தக்காரங்களை பார்க்கணும், ஃபங்க்ஷனுக்கு போகணும். இதுதான் நிறைய பேருக்கு ஒரே பிரச்சனையாக இருக்குது. ஒரு நாளும் இந்த சாமியார் விட்டு வைக்க மாட்டாங்க. இந்த சிஸ்டங்களாம் இருக்காங்களா, அவங்களுக்கு என்ன வேலை கிடக்கு, அவங்க நடத்தக்கூடாதா அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் பேசுறேன். நான் வந்து உறுதி பூசல் போகிற இடத்தெல்லாம் நான் கேட்பேன் கேள்வி, திருமுழுக்கின் விளைவு என்ன? அந்த காலத்து ஞானோபதேசத்தையே எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. என்னன்னா, கடவுளின் பிள்ளையாவது, திரு அவையின் உறுப்பினராவது, கரெக்டு, பிறப்பு நிலை பாவம் போகிறது, செயல் வழி பாவம் போகிறது, அவ்வளோதானா? இதான் சொல்லி கொடுத்தாங்களா? ஐயையோ, முக்கியமானதை விட்டுட்டாங்களே. இதுதான் ஃபாதர் எங்கள் புஸ்தகத்தில் இருக்குது, அதுதான் எங்கள் கேட்டகிஸ் டீச்சருக்கு தெரியுது. இதை விட முக்கியமானதை அதில் போடாமல் விட்டு இருந்திருக்கலாம். என்ன, திருமுழுக்கு பெற்றால் எல்லாவற்றை விட அதிகமாக இறைவாக்கினரும் குருவும் அரசருமாகிய ஆண்டவருடைய பணியை நீ செய்கிறாய். நீ மறைக்கல்வி கற்றுக் கொடுக்கும் போதுதான் உண்மையாகவே திருமுழுக்கு பெற்றவர் ஆகிறார். மறைக்கல்வி கற்றுக் கொடுத்தால்தான் தாயாக தந்தையாக பங்கிலே ஆசிரியராக நீ மறைக்கல்வியை கற்றுக் கொடுத்தால்தான் நீ திருமுழுக்கு பெற்று இறைவாக்கினரான ஆண்டவருடைய பணியிலே பங்கு பெற உரிமை உண்டு, கடமை உண்டு. இதை ஒருபோதும் மறக்கவே கூடாது. இறைவாக்கினர் நான் தான் குரு. பாசைத்தனம் கேட்க முடியாது, உண்மைதான். பூசையில தலைமை ஏற்க முடியாது, உண்மைதான். மற்றபடி நான் தான் குரு. ஆண்களும் குரு, பெண்களும் குரு. மற்ற எல்லா புனிதப்படுத்தும் பணியும் நான் செய்ய முடியும். நான் தான் வழிகாட்டுபவர், தலைவர், மற்ற தலைவர்களை உருவாக்குபவர். இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இது திருமுழுக்கிலிருந்து, உறுதி பூசுதலிலிருந்து நாம் எல்லாரும் பெற்றுக்கொண்டது. பாருங்கள். ஆகையினால கட்டாயமா நாம் செய்ய வேண்டும். சுமத்தப்பட்ட கடமையாக மட்டுமல்ல, மனம் விரும்பி செய்ய வேண்டும் மறைக்கல்வி அறிவிப்பதை. அதுதான் திருத்தந்தை சொன்னார், கஷ்டமா இருக்கு, மறைக்கல்வி நடத்துறது ஈஸியா இருக்கும், இந்த பிள்ளைங்க அப்படி ஓடுது இப்படி ஓடுது, அதுங்களை அடக்கவே முடியல, இது வேற ஒரே பிரச்சனையா இருக்கு, கஷ்டமா இருக்கு, வீட்டு வேலை கஷ்டமா இருக்கு, இந்த பிள்ளைங்க கூட கஷ்டமா இருக்கு, இந்த பங்கு சாமியாரே ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி இந்த எல்லா பிரச்சனைகளுக்கு மத்தியில மறைக்கல்வி கற்றுக் கொடுக்குமாறு நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் உங்கள் எல்லாருக்கும் அறைகூவல் விடுக்கிறார், அழைப்பு விடுக்கிறார். யார் யாரெல்லாம் கஷ்டமா இருக்கு, பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்களோ அவங்களெல்லாம் கொண்டு போய் ஒரு இடத்துல வைக்க சொன்னார். நான் சொல்ல, எங்க வைக்க சொன்னார்? போய் மியூசியம்ல அவங்கள வச்சிருங்க.
ஏன் வார்த்தை கிடையாது. மறைக்கல்வி கற்றுக் கொடுக்க கஷ்டமா இருக்கு, பிரச்சனையா இருக்குன்னு சொல்லுகிறவர்கள் எல்லாரையும் keep them in the museum, அருங்காட்சியகத்தில் பொருட்காட்சி சாலையில போய் அவங்கள வச்சிருங்க, அவங்க வந்து கேட்டகிசம் சொல்லி கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்ன. இதைத்தான் நான் இன்றைக்கு உங்களோடு ஒரு ஆயர் என்கிற முறையில் திருத்தந்தையினுடைய போதனைகளை எடுத்து சொல்ல வேண்டும், பகிர்ந்து கொள்ள ஒரு 10 நிமிஷம் டைமு கிடைக்கட்டும்னு சொல்லி நான் இங்கே வந்தேன். Encounter Jesus. Go to encounter the children, those who are going to be taught catechism. மக்களை என்கவுண்டர் பண்ண போங்கள். என்கவுண்டர்னே சுட்டு கொண்டுடாதீங்க, அந்த என்கவுண்டர் கிடையாது. சந்திக்க செல்லுங்கள், சந்திக்க செல்லுங்கள். புதுமையாக கற்றுக் கொடுங்கள், நவீனமாக கற்றுக் கொடுங்கள். எல்லாம் பிரசங்கம் வைக்க போகும்போது என்ன சொல்ற போறோம் வித்தியாசமா? எல்லாவற்றுக்கும் மேலாக சர்வேசனை நேசிப்பது தன்னைத்தான் நேசிப்பது போல மற்றவர்களையும் நேசிப்பது. இதுதான் நான் சொல்றது. ஒரு சென்டென்ஸ்லேயே சொல்லிட்டு ஆமேன்னு சொன்னா நீங்க என்ன அனுப்பி விடுவீங்களா? அனுப்ப மாட்டோம். அதை வேற வேற விதமாக தானே சொல்கிறோம். இப்படி சொல்லி அப்படி சொல்லி அப்படி சொன்னாலுமே சில பேர் ஆமா சாமி தூங்க ஆரம்பிக்கிறாங்க. சில பேர் சில இடத்த அப்படி தூங்கக்கூடாது. கரெக்டு. புதுமையாக சொல்லிக் கொடுங்கள் சொல்லியிருக்கு. புதுமையாக சொல்லிக் கொடுங்கள். கஷ்டம், பிரச்சனை, நிறைய தொந்தரவாக இருக்கிறது என்று சொல்லாதீர்கள். ஆண்டவர் கைமாறு அளிப்பார். எல்லாவற்றை விட அதிகமாக நான் திருமுழுக்கு பெற்றதன் நோக்கத்தை நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லி மகிழ்ச்சியோடு நீங்கள் கற்றுக் கொடுக்கும்படி உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நேரத்தில் பெருமுயற்சி எடுத்து திண்டிவனத்திலிருந்து இங்கே வந்து உங்களுக்கு இந்த உற்சாகத்தை, அறிவுரையை, போதனையை புதுமையாக கற்றுக் கொடுப்பதை எல்லாம் எடுத்து சொல்லுகிற தந்தை ஆன்லின் அவர்களுக்கும், அவர் வந்து நம்ம கிரகரி தந்தைக்கு இங்கே உதவி தந்தையாக வேற இருந்தார். அதனால் சேலம் மறைமாவட்டத்தில் இன்னும் அவர் அதிக பாசமாக இருந்து கற்றுக் கொடுக்க வேண்டும். எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து ஏற்பாடு செய்கின்ற தந்தை கிரகரி ராஜன் அவர்களுக்கும் வந்திருக்கிற உங்களுக்கும் என்னுடைய இதயம் நிறைந்த பாராட்டுகளும் நன்றியும்.